செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற மானக் மந்தன் நிகழ்ச்சியில் சென்னை கிளையின் தலைவர் திரு தயானந்த் பங்கேற்று பேசிய உரை, சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற தோல்பாவை கூத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் அலுமினியம் மற்றும் அலுமினிய உலோகப் பொருட்கள் குறித்து மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார் இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளையின் விஞ்ஞானியும் தலைவருமான திரு எஸ்.டி. தயானந்த். அவர் பேசுகையில்,
Manak Manthan is a where we develop Indian standards. This is restricted to only the certain members who are located in India, around 25 to 30 members from the industry, from the regulators, from the R&D organizations. So we thought we should go to the masses, so take up this Manak Manthan at all branch offices so that all industry people are able to give their comments. And it's a good exposure for the students also to see how the standards is developed and how people are contributing to it and what are the comments which are discussed during formation of the standard. Is it only BIS which is doing the standard or is industry also involved? Discuss on the comments. It's a good exposure. This week, we have chosen the product of aluminum because Government of India has taken various initiatives circular economy. So aluminum is mostly recyclable. So how to overcome these difficulties in circular economy, how to encourage micro, small, medium enterprises to come to the mainstream. Our foremost aim is to ensure that customer gets a good quality product. So that is why we are still under Ministry of Consumer Affairs, Food and Public Distribution.
மதுரையை மையப்படுத்தி தென்மாவட்டங்களில் வலம் வரும் வந்தே பாரத் ரயில்கள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
முக்கிய நகரங்களை விரைவில் இணைக்கும் வகையில் நாடு முழுவதும் முக்கியமான வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்களை இயக்கும் இலக்கில் பல்வேறு நடவடிக்கைகளை ரயில்வே துறை மேற்கொண்டு வருகிறது. கடந்த 2023 செப்டம்பர் 24 முதல் திருநெல்வேலி சென்னை எழும்பூர், திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில்களை காணொலி காட்சி மூலமாக பாரத பிரதமர் துவக்கி வைத்த நிலையில் 2024 செப்டம்பர் 31 முதல் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் மற்றும் மதுரை பெங்களூர் என இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இதன் மூலம் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள பயணிகளின் வசதிக்காக மதுரையை மையப்படுத்தி மூன்று வந்தே பாரத் ரயில்களை மக்களின் பேராதரவோடு தெற்கு ரயில்வே இயக்கி வருகிறது. வந்தே பாரத் ரயில்களில் பயணிகளின் வழக்கமான பயண நேரம் வெகுவாக குறைவதுடன் வசதியான இருக்கைகள், இருக்கை அருகிலேயே செல்போன்களுக்கு சக்தியூட்டும் வசதி, சைவ அசைவ உணவுகள், காப்பி, தேநீர், குளிர்பானங்கள், அனைவருக்கும் செய்தித்தாள், வசதியான தூய்மையான கழிப்பறைகள், அடுத்தடுத்து வரும் நிறுத்தங்கள் பற்றிய அறிவிப்புகள் போன்ற பல்வேறு அம்சங்களும் ரயில் பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
வந்தே பாரத் ட்ரெயினில் பயணம் பண்ணுறேன். எல்லாமே நீட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் டைம் பங்க்சுவாலிட்டி, ஃபெசிலிட்டிஸு, சர்வீஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது என்னை போன்ற சீனியர் பீப்புளுக்கு பர்டிகுலர்லி நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். மோஸ்ட்லி டே டைம்ஸில் இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. I appreciate this.
மெட்ராஸ்லேருந்து யூஸ்வலாக திருநெல்வேலி போகிறதுக்கு I'm using the Vande Bharat train, which I find very very helpful and useful. Timing வந்து perfect timing and the journey was very smooth. They provide lot of catering, food. Overall பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கேன், but the train journey I felt very very helpful. I really support Vande Bharat. They need to do more service for South.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ட்ரெயின் டைமிங்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால very easy to travel and seats are very comfortable. எங்களுக்கு வந்து சவுத்லேருந்து திருநெல்வேலி, நாகர்கோவில் போற சைடு போற மக்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப வசதியா இருக்கு. ட்ரெயினோட வசதிகளும் நல்ல நிறைவா இருக்கிறதுனால மக்களுக்கு இது ரொம்ப உபயோகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பிரதமரின் இந்திய சுயசார்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் சென்னை பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலையில் தயாராகும் சிறப்பினை கொண்ட வந்தே பாரத் ரயில்களினால் பயண தூரம் வெகுவாக குறைவதனால் பயணச்சீட்டுகள் பதிவு மற்றும் பயணிகளின் பயணங்களின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் வரை சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் 112%மும் நாகர்கோவில் சென்னை வந்தே பாரத் ரயில் 119%மும் பயணிகளால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்னை திருநெல்வேலி, திருநெல்வேலி சென்னை, மதுரை பெங்களூரு, பெங்களூரு மதுரை வந்தே பாரத் ரயில்களும் 100% மேல் பயணிகளால் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதே வந்தே பாரத் ரயில்களுக்கு ரயில் பயணிகளிடம் கிடைத்த மாபெரும் வரவேற்பு என்றே கூறலாம்.
வனம் மற்றும் இயற்கை பாதுகாப்பின் அவசியம் குறித்து சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு தோல்பாவை கூத்து குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
இயற்கை வளத்துடன் பரந்து விரிந்துள்ள இந்த இனிமையான உலகம் மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல. ஓரறிவு கொண்ட ஜீவராசி முதல் ஆறறிவு கொண்ட மனிதன் வரை அனைவருக்கும் பொதுவான பூமியை வளர்ச்சி என்ற பெயரில் மனிதர்கள் செய்யும் செயல்களால் மோசமானதாக மாறி வருகிறது. பருவம் தப்பிய மழையும் சுற்றுச்சூழலை சீர்கெடுக்கும் காலநிலை மாற்றமும் நாகரிக வாழ்க்கைக்கான இலவச பரிசுகளாக உள்ளன. எல்லா இடங்களிலும் நிறைந்து கிடக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளால் மனிதர்கள் மட்டுமன்றி அனைத்து உயிரினங்களும் பாதிக்கப்படுகின்றன. இந்நிலையில் இயற்கை பாதுகாப்பினை வலியுறுத்தி சேலத்தில் நடைபெற்ற தோல்பாவை கூத்து நிகழ்ச்சியை சேலம் மாவட்ட உதவி வனப்பாதுகாவலர் செல்வகுமார் தொடங்கி வைத்தார். அண்மையில் பிளாஸ்டிக் கழிவுகளை உண்டதால் உயிரிழந்த யானையின் நினைவாக அனைத்து உயிர்களையும் காப்போம் என்கிற கையெழுத்து இயக்கத்தை தனியார் பல்கலைக்கழக பதிவாளர் நாகப்பன் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து தென் மாவட்டங்களுக்கே உரித்தான நிகழ்த்து கலையான தோல்பாவை கூத்து நிகழ்ச்சியை கலைஞர்கள் நடத்தி காட்டினர். இயற்கை சார்ந்த கல்வி சுற்றுலா, மரத்தை வெட்டக்கூடாது, பிளாஸ்டிக் குப்பைகளை எரிக்கக்கூடாது, மக்காத குப்பை மக்கும் குப்பையை தனியாக பிரித்து வழங்க வேண்டும், பிளாஸ்டிக்கை ஒழிக்க அதன் பயன்பாட்டை குறைக்க வேண்டும், வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் யானைகளின் வழித்தடத்தை தொந்தரவு செய்யக்கூடாது, வனவிலங்கு வேட்டை என்ற பெயரில் அரிய வகை விலங்குகளை வேட்டையாடி உணவுச் சங்கிலியின் சமநிலையை உடைக்கக்கூடாது. அழிந்து வரும் உயிரினங்களான வரையாடுகள், எறும்பு தின்னி, முள் எலி ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும். மலைப்பகுதிகளில் சாலைகளில் குறுக்கிடும் வன விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது என்பது போன்ற அரிய கருத்துக்களை 2 மணி நேரம் இடைவிடாமல் தோல்பாவை கூத்து வழியாக கலைஞர்கள் நிகழ்த்தி காட்டினர். தொழில்நுட்ப வசதியால் அனைத்து விதமான பொழுதுபோக்குகளும் விரல் நுனியில் வந்துவிட்டாலும் இந்த பாரம்பரிய நிகழ்த்துக்களை இளைஞர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
எனக்கு இதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரையும் ஒரே பர்சன் எப்படி எல்லா கேரக்டர்ஸையும் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி மெசேஜை எவ்வளோ சூப்பரா டெலிவர் பண்ணாங்க அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இங்க உட்காந்து பார்த்துட்டு இருந்தது.
இதுல என்னன்னா வைல்ட் லைஃப் இம்பார்ட்டன்ஸுமே சொன்னாங்க. அழகா ஒரு ஸ்டோரி விதமா சொன்னாங்க. ஸோ that visual ப்ரெசன்டேஷன்ல ரொம்ப நல்லா இருந்தது.
ஒருத்தரே ரெண்டு ஹேண்ட்ல வந்து ரெண்டு டாய்ஸை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. அதே மாதிரி வாய்ஸும் கொடுத்தாங்க. ஸோ கோஆர்டினேஷன் வந்து அதிகமாக இருந்ததை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். ஸோ நாங்களும் அதை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஆஸ் அ மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக.
எழுத்து வடிவமாக ஒரு பாடத்தை பயில்வதை விட காட்சியாக அதனை பார்க்கும்போது மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது என்பது அறிவியல் உண்மையாகும். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தொழில்நுட்பத்தின் பின்னால் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களை சில மணி நேரங்கள் நிறுத்தி அவர்களின் மனதில் இயற்கை பாதுகாப்பின் அவசியத்தை இந்த தோல்பாவை கூத்து நிகழ்ச்சி பதிய வைத்துவிட்டது என்றால் அது மிகையல்ல.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இந்தியா மாலத்தீவு இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாலத்தீவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள திரு நரேந்திர மோடிக்கு அங்குள்ள இந்தியர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்றும் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தமிழ்நாடு மிகவும் வளர்ச்சியும் பலனும் அடையும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவில் பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டா அந்நாட்டு அமைச்சர் மரோபின் ரமாவை சந்தித்து பேசினார். தென்னாப்பிரிக்கா சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியில் இணைய வேண்டும் என்று திரு பபித்ரா மார்கெரிட்டா அழைப்பு விடுத்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்கிலாந்துக்கு மேற்கொண்ட அரசுமுறை பயணத்தின் மூலம் இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இரு நாடுகளுக்கிடையே புதிய வாய்ப்புகளையும் வர்த்தகத்தையும் வளர்ச்சியையும் அதிகரிக்கும் என்று தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுதந்திர தினத்தையொட்டி பாதுகாப்பு அமைச்சகம் சார்பில் பல்வேறு போட்டிகள் நடைபெறுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை மைகவ் இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற தலைப்பில் நடைபெறும் கட்டுரைப் போட்டியில் பங்கேற்க வரும் 31ஆம் தேதி கடைசி நாளாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.